Praise Lord. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்ப்போமா? பாருங்க, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து இப்படியாக சொல்லப்படுகிறது. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமாங்க, ஆண்டவர் நம்மளோட இருந்தா நம்ம ஏன் பயப்படணும்? ஏன் நீங்க திகைக்கிறீங்க? ஆண்டவர் உங்களோட தான் இருக்கிறாரு. ஐயோ, எங்க என்னோட இல்லாம போயிடுவாரோ, இல்லை என்கிட்ட இல்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க இந்த நாளில பயந்து கொண்டு இருக்கிறாதீங்க. உங்களுக்கு எதிராக வருகிற எல்லா சூழ்நிலைகளை நினைச்சு அஹ், பயந்து கொண்டு இருக்கிறாதீங்க. பிசாசானவன் தான் அப்படிப்பட்ட பயத்தை உங்களுக்குள்ள போடுகிறான். அந்த பயத்தை இந்த நாளில எடுத்து போடுங்க. கர்த்தர் உங்களோட தான் இருக்கிறாரு. நீங்க திகையவே தேவையில்லை. கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில ஜெயத்தை கட்டளையிடுவாராக. இயேசு இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பாராக. ஆமென்.